வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு தெற்கே மேற்கே முன்னேறி செல்லும் நிகழ்வு கிழக்கே முன்னேறி சென்று நாளை படிப்படியாக அந்த நிகழ்வு முற்றிலுமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் சுமத்ராவுக்கு மேற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வும் சற்று வடக்கே முன்னேறி சென்று செயலிழந்து மீண்டும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக வளிமண்டல சுழற்சியாக வரும் டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது டிசம்பர் பதினாறு, பதினேழு தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து நிகழ்வு மாலத்தீவை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியில் மட்டுமே சற்று மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் காலை நேரங்களில் படிப்படியாக மேகங்கள் விலகி வெயில் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு சற்று குளிர் சற்று குறைவாக இருந்தாலும் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் கடுமையான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே வெயில் இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடலோரங்களில் மட்டுமே சற்று மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் வெயிலும் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே வெயில் இருக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மழை என்பது இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான தூறல் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டும் லேசான தூறல் மட்டும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை டிசம்பர் பதினான்காம் தேதி தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினைந்தாம் தேதியும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, ப பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டிசம்பர் பதினாறாம் தேதி இப்போது சுமத்ராவுக்கு மேற்கு பகுதி நிலை ஒன்றுக்கும் சுழற்சி செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் டிசம்பர் பதினாறாம் தேதி தமிழகத்தில் மழை கொடுக்க இருக்கிறது. பகல் நேரங்களில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். மாலை அல்லது மாலைக்கு பிறகு தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கெல்லாம் மழை தொடங்கும். இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. மற்ற மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்பது டிசம்பர் பதினாறாம் தேதி இரவு நேரங்களில். அதே வேளையில் டிசம்பர் பதினேழாம் தேதி வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும். காலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் காலை பத்து மணிக்கெல்லாம் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கும். விட்டு விட்டு மழை இருக்கும். மாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இந்த நிகழ்வால் ஒரு தீவிர மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் தென் மாவட்டங்களுக்கு கனமழை, ஓர் இரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் கனமழை. ஆனால் மத்திய மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் அதிகபட்சம் மிதமான மழையாகவும் ஒரு சில இடங்களில் லேசான மிதம் லேசான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழை இந்த நிகழ்வால் கொடுக்க வாய்ப்பில்லை. டிசம்பர் பதினெட்டாம் தேதி இந்த நிகழ்வு டிசம்பர் பதினாறு பதினேழு தேதி இரு நாட்கள் மட்டுமே பரவலான மழைப்பொழிவு கொடுத்து டிசம்பர் பதினேழாம் தேதி பெரும்பாலும் தென் மாவட்ட கடல் ஓரங்கள் அல்லது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் டிசம்பர் பதினெட்டாம் தேதி இரவிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் இரவு நேரங்களில் குளிரும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டிசம்பர் பதினாறாம் தேதி ஒரு காற்று சுழற்சி சுமத்ராவுக்கு வந்துவிடும். அந்த நிகழ்வு முன்னேற முடியாமல் தொடர்ந்து மெல்ல தீவிரமடைந்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக தீவிரமடைந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். தென்மேற்கு வங்கக்கடலில் அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் தொடர்ந்து வங்க தென்மேற்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நிகழ்வுகள் எல்லாமே நிலநடுக்கோட்டை ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வங்கக்கடலிலிருந்து காற்று முழுமையாக மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக நிகழ்வுக்கு செல்லும் என்பதால் தொடர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் வரும் நாட்கள் சற்று அதிகரித்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.